ஒரு முறை என்னோட ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்குறாரு, "பாப்பா தூங்குற ரெண்டு மணி நேரம் நீ பகல்ல என்ன செய்வ?" என்ன செய்வேன்? ஏதாச்சும் பெண்டிங் ஒர்க் இருந்தா செய்வேனா இருக்கலாம். ஆனா மோஸ்ட் ஆஃப் the time நான் என்ன செய்ய விரும்புவேன் அப்படின்னா, ஒரு வேலை செய்யாம ஐடிலா உட்காந்துருக்கிறது. ஏனோ அந்த டூ ஹவர்ஸ் எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லா, காமா இருக்கிற மாரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நான் எனக்கு புடிச்ச சாப்பாட உட்காந்து ரொம்ப பொறுமையா சாப்பிடுவேன். ஏன்னா, இப்ப பொறுமையா உட்காந்து சாப்பிடுறதுன்றது எனக்கு சுத்தமா கிடைக்காது. எப்ப நம்ம சாப்பிட உட்கார்ந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு கைய கழுவிட்டு எந்திரிச்சு போற மாரி ஒரு சிச்சுவேஷன் அமையும் கண்டிப்பா. இந்த மாதிரி கைய கழுவாம ஒரே ஸ்ட்ரெச்ல பொறுமையா உட்காந்து சாப்பிட்டு முடிக்கிற ஃபீல் ரொம்ப லக்ஸரி இல்ல? இந்த சாப்பிடுற டைம்ல பத்து வாட்டி எந்திரிச்சு கைய கழுவிட்டு, இந்த ஆறிப்போன சாப்பாட சாப்பிடுறப்போ வர பிரஷர் இருக்கு பாருங்க. அத சொன்னா யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் புரியறதில்ல. இன்னொரு பிரஷர் என்னன்னா, இவர் குழந்தைய பாத்துக்கிறப்போ, அப்படி இல்லன்னா லேட் நைட் குழந்தை தூங்குன பிறகு நம்ம ஃபோன் பாக்குறது, இல்ல ரீல்ஸ் பாக்குறது எல்லாமே இவங்களுக்கு ஏதோ பெரிய கிரைமாவே தெரியும். நம்ம மேல ரொம்ப அக்கறையா தாங்க கேட்பாங்க. ஆனா, அவர் கேட்கிறப்போவே எனக்கு அவ்ளோ இரிட்டேட்டிங்கா வரும். காலையில இருந்தே ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஓடி ஓடி டயர்டான நம்ம படுத்ததும் தூங்கணும் தான். ஆனா, நமக்கு அந்த தூக்கம் மட்டும் வராது. ஏன்னா, இந்த பீஸ்ஃபுல்லான டைம் நமக்கு கிடைக்காதுல்ல. அத எப்படி நம்ம வேஸ்ட் பண்ண முடியும்? பக்கத்துல பாப்பா சேஃபா தூங்கிட்டு இருக்கிறப்போ எந்த கில்ட்டும் இல்லாம, நமக்குன்னு நம்ம புடிச்சத செஞ்சுக்கிற டைம் கிடைக்கிறத அவ்வளோ சீக்கிரம் நம்ம வேஸ்ட் பண்ணுவோமா? ம்ஹ்ம். இன்ஸ்டாகிராம ஓப்பன் பண்ணி அந்த ரீல்ஸ ஸ்க்ரால் பண்றப்போ வர சுகம் இருக்கே! அந்த ஃபீல் உங்களுக்கு சொன்னா புரியாது சார்.